ஸோ இதோட டீட்டெயில் சொல்லுங்கள் ப்ரோ. ரெண்டாயிரத்தி
ப்ரோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனரு,
ஓகே ரெண்டாயிரத்தி பத்தொம்பது சிங்கிள் ஓனரு.
தொண்ணூறாயிரம் ஓடி.
ஸோ உங்களுக்கு ஃபார்ச்சுனர்லேயே வந்து உங்களுக்கு ரெண்டு ஃபார்ச்சுனர் இருக்குது. இது வந்து ஓல்டு ஜென்னு, இது வந்து நியூ ஜென்னு. ஸோ இந்த வண்டி பாருங்கள், உங்களுக்கு வந்து நம்பரே வந்து இது ஃபேன்சி நம்பரு. இது என்ன மாடல் ப்ரோ? ஓப்பன். ஸோ உங்களுக்கு வந்து பவர் டைல் பவர் பூட் தான். ஸோ மறுபடியும் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து க்ளோஸ் ஆகிடும். உங்களுக்கு வந்து electrical adjustable seats, O R V M control பண்ணுறதுக்கான பட்டன்ஸ் இங்கே, பட்டன் ஸ்டார்ட் உங்களுக்கு. அதே மாதிரி க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும் இந்த இடத்துல. பாருங்கள், டீட்டெயில்டாக பாருங்கள். ஸோ எம்பிவிலேயே இவர் தான் நம்பர் ஒன்று. இந்த வண்டிக்கு அப்புறம் தான் எந்த எம்பிவியாக இருந்தாலும். ஸோ இதோட டீட்டெயில் பாருங்கள். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், உங்களுக்கு ஒரே ஓனர் வண்டி. வந்து fifty T N fifty registration, insurance லைவில் இருக்குது. மகேந்திராவோட Scorpio T N twenty four Krishnagiri வண்டி, ட்ரிபிள் ஃபோர் சிக்ஸ் நம்பரு. இதுவும் ஃபேன்சியாக இருக்குது நம்பரு. ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், உங்களுக்கு செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. அப்படி சும்மா அருமையாக இருக்குது. ஒரே சின்ன இடத்துல ஒரு சின்ன கீறல் இல்லை. உங்களுக்கு ரூஃப் ஏசி எல்லா இடத்துலையும் வந்துடும். Hey guys, welcome to everything for sale. So guys, நம்ம இன்றைக்கான வீடியோவில் வந்து சேலம் ஆர்ஆர் கார்ஸ் இருக்கோம். ஸோ கரெக்டான லொக்கேஷன் எங்கன்னா சேலம் கொண்டலப்பட்டி பைபாஸு. ஸோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கரெக்டான கூகுள் மேப் லொக்கேஷன் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கான வீடியோவில் செவன் சீட்டர் மட்டும் பார்க்கலாம். செவன் சீட்டரில் வந்து உங்களுக்கு ரெண்டு ஃபார்ச்சுனர், அப்புறம் வந்து ஒரு எர்டிகா, இன்னோவா கிறிஸ்டா, அப்புறம் ரெண்டு ஸ்கார்பியோ இருக்குது, ஒரு பொலேரோ இருக்குது. ஸோ இந்த காரை மட்டும், அது இல்லாமல் பின்னாடி வந்து ஒரு மராசா சைலோ இருக்குது. ஸோ இந்த வண்டியை மட்டும் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபார்ச்சுனர் வந்து ஆரம்பிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு ஃபார்ச்சுனர்லேயே வந்து உங்களுக்கு ரெண்டு ஃபார்ச்சுனர் இருக்குது. இது வந்து ஓல்டு ஜென்னு, இது வந்து நியூ ஜென்னு. ஸோ இந்த வண்டி பாருங்கள், உங்களுக்கு வந்து நம்பரே வந்து இது ஃபேன்சி நம்பரு. இது என்ன மாடல் ப்ரோ?
ப்ரோ மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனரு,
ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனரு.
ரெண்டு அறுபத்தி ரெண்டு சர்வீஸ் ரெக்கார்டு.
ஓகே, ரெண்டு அறுபத்தி ரெண்டு ஓடி இருக்குது. உங்களுக்கு வந்து சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது வண்டி. ஸோ வண்டி ஓவராலாக பாருங்கள். ஸோ இப்போ ஒரு அரசியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறவங்களாம் இந்த வண்டி அதிகமாக எடுப்பாங்க. ஸோ பாருங்கள், இது வந்து இந்த பக்கம் மூணு, அங்கே ரெண்டு, அங்கே மூணு, ஃப்ரண்ட்டில் ஒரு ரெண்டு பேர் தாராளமாக உட்காந்துட்டு போகலாம், எட்டு பேர். ஸோ உங்களுக்கு எல்லாமே வண்டி டயர்ஸே வந்து ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஓகே, இது ஃபோர் பை ஃபோர் இல்லை, இது ஃபோர் இன்ட்டு டூ தான்.
ரெண்டுமே அதே தான்.
ஓகே, ரெண்டுமே ஃபோர் பை டூ தான். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள். ஸோ அப்படியே உள்ளே போகிறேன். அந்த பக்கம் வந்து சீட்ஸ் கண்ட்ரோல்ஸ் எப்படி இருக்குன்னு காட்டிடுறேன். வண்டியே வந்து ரொம்ப ஹைட்டு தான். உங்களுக்கு இந்த ஸ்நார்க்கல் தான், இந்த ரூஃப் ஃபுட்டு பாருங்கள், சூ சூப்பராக இருக்கும் அதை பார்க்கவே.
ஸோ உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் தான் பாருங்கள், சீட்ஸ் அட்ஜஸ்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி தான் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் பை டூ, இது ஃபோர் பை ஃபோர் இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல்ஸ் எல்லாம் இங்கே வந்துடும். கால் அட்டன் பண்ணுறது, கட் பண்ணுறது, அப்புறம் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாம் இங்கே வந்துடும். உங்களுக்கு வந்து வண்டியில் dual air bag, A B S, central locking, power steering, power window, E S P எல்லாமே உங்களுக்கு வந்துடும். எல்லா கண்டிஷன் கண்ட்ரோல்ஸும் இருக்கும். ஸோ இதுக்கான ரேட் கோட் பண்ணுறது எவ்வளோன்னா, ஸோ கரெக்டாக வந்து பதினஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வந்து இதுக்கு வந்து ரேட் கோட் பண்ணுது. ஓகே, ஸோ நம்பரே வந்து ரொம்ப ஃபேன்சி நம்பர். ஃபேன்சிக்கே இந்த நம்பர் கொடுக்கறதுக்காகவே ஃபஸ்ட்டு நான் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் செலவு பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்ததான் இந்த நியூ ஜென் ஃபார்ச்சுனர் பார்க்கலாம். ஸோ இதோட டீட்டெயில் சொல்லுங்க ப்ரோ. ரெண்டாயிரத்தி
ப்ரோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனரு,
ஓகே ரெண்டாயிரத்தி பத்தொம்பது சிங்கிள் ஓனரு.
தொண்ணூறாயிரம் ஓடி இருக்கு.
ஓகே ஓகே தொண்ணூறாயிரம் ஓடி இருக்குது. ஓனர் சிங்கிள் ஓனர் தான்.
ஒரே ஓனர்.
ஸோ இதுலேயும் உங்களுக்கு வந்து ஃபேன்சி நம்பர் ஆல் சிக்ஸு. உங்களுக்கு வந்து காப்பர் டிண்டட் கிளாஸ் போட்டிருக்காங்க. ஓப்பன். ஸோ உங்களுக்கு வந்து பவர் டைல் பவர் பூட் தான். ஸோ மறுபடியும் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து க்ளோஸ் ஆகிடும். ஆட்டோமேட்டிக் பூட் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து சென்டர் மிடில் ரோ பாருங்கள். ஸோ மிடில் ரோலேயே வந்து இல்லை சீட் எல்லாமே வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். மேலே எல்லாமே தனியாக ஏசி கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இங்கேயே வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து electrical adjustable seats, O R V M control பண்ணுறதுக்கான பட்டன்ஸ் இங்கே, பட்டன் ஸ்டார்ட் உங்களுக்கு. அதே மாதிரி க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும் இந்த இடத்துல பாருங்கள், டீட்டெயில்டாக பாருங்கள். ஸோ உங்களுக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இங்கே வந்துடும், இன்டெலிஜென்ட் ஐஎம்டி உங்களுக்கு டிரான்ஸ்மிஷன், அப்புறம் இக்கோ மோட், பவர் மோடெல்லாம் இங்கே வந்துடுது. உங்களுக்கு ஏசி கண்ட்ரோல்ஸ் வந்து எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல்ஸ் தான். ஒரு டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து ஏர் பேக் உங்களுக்கு வந்துடுது. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் டென் ஏர் பேக்ஸ் வந்துடும். So full full and full air bag லோடடாக இருக்கும். ஸோ உங்களுக்கு சேஃப்டி பற்றி பிரச்சனையே கிடையாது. Power steering, power window, air bag, central locking, E S P, hill hold assist எல்லாமே உங்களுக்கு இருக்கும். எல்லாமே full and full alloy wheel. இதுக்கு என்ன ரேட் கோட் பண்ணுது?
ஸோ இதுக்கு வந்து twenty eight point fifty lakh வந்து கோட் பண்ணுது. ஸோ இந்த வண்டி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அடுத்த வண்டி பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு ஃபார்ச்சுனர் பார்த்தாச்சு, இது ரெண்டுமே வந்து பெரிய வண்டி. அடுத்ததாக வந்து இந்த நல்ல பெஸ்ட்டு மைலேஜாக இருக்கிற இந்த மாருதி சுசுகி எர்டிகா பார்க்கலாம். ஸோ அதோட ஃபஸ்ட்டு இது வந்து ஒயிட் கலரு உங்களுக்கு மாருதி சுசுகி எர்டிகா என்ன வெர்ஷன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், பதினஞ்சில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு, ஒன்று இருபத்தி ரெண்டு ஓடி இருக்குது. உங்களுக்கு இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. உங்களுக்கு வந்து ஃபுல்லாக காட்டுறேன். உங்களுக்கு வந்து விடிஐ வேரியண்ட்டு, ஏபிஎஸ் உங்களுக்கு இதுலேயே வந்து இந்த வேரியண்ட்லேருந்தே வந்துடும். ஸோ பாருங்கள், சீட் வந்து டம்பிள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு ஏழு பேர் போகிறதுக்கு நல்ல மைலேஜாக வேணும் எனக்கு ஒரு கார் அப்படின்னா இந்த கார் தான் பெஸ்ட்டு. ஸோ இதுலேயே வந்து டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து இதுலேயும் dual air bag, A B S, power steering, power window, central locking, உங்களுக்கு எல்லா ஃபங்க்ஷனும் வந்துடும். உங்களுக்கு வந்து நல்ல மைலேஜ் இந்த வண்டி. செவன் சீட்டர்லேயே பெஸ்ட்டு மைலேஜ் வண்டினா இந்த வண்டி தான் சொல்லுவேன். ஸோ இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் டுவெண்ட்டி லேக் வந்து ரேட் கோட் பண்ணுது. ஓகே, அடுத்ததாக எம்பிவி கிங், இந்த Innova Crysta, Toyota Innova Crysta. So எம்பிவிலேயே இவர் தான் நம்பர் ஒன்று. இந்த வண்டிக்கு அப்புறம் தான் எந்த எம்பிவியாக இருந்தாலும். ஸோ இதோட டீட்டெயில் பாருங்கள். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், உங்களுக்கு ஒரே ஓனர் வண்டி. வந்து fifty T N fifty registration, insurance லைவில் இருக்குது. உங்களுக்கு வந்து டீசல் வேரியண்ட்டு, இன்னோவா கிறிஸ்டாலே ஜி வேரியண்ட். உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரிவர்ஸ் கேமரா இருக்குது இதில். ஸோ எல்லாம் எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆன் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ பே ரியர் ரோ பாருங்கள். இது வந்து உங்களுக்கு மிடில் ரோ, ஏசி கண்ட்ரோல்ஸ் எல்லாம் உங்களுக்கு தனியாக அங்கே வந்துடும். ஸோ இது வந்து ஃப்ரண்ட்டு. ஸோ உங்களுக்கு வந்து இது கீழே என்ட்ரி கிடையாது, கீ என்ட்ரி தான். உங்களுக்கு ஜி வேரியண்ட்டுங்கிறதுனால வந்து டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்துருக்காது. இவங்களே டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமராவோட ஏசி கண்ட்ரோல்ஸ் இங்கே வந்துடும். Eco mode, power mode, so எல்லா ஃபங்க்ஷன்ஸும் இங்கே வந்துருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு dual air bag, A B S, power steering, power window, central locking, alloy wheel எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இதுக்கு உங்களுக்கு கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா செவன்டீன் லேக் வந்து உங்களுக்கு கோட் பண்ணுது. நம்பரும் உங்களுக்கு நல்லாயிருக்கு, nine double three zero. So அடுத்ததாக இந்த ஸ்கார்பியோ. ஸோ ஸ்கார்பியோ பாருங்கள், ஒயிட் கலரு, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். என்ன இது டீட்டெயில் சொல்லுங்க ப்ரோ.
ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனரு.
ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனரு, ஒன்று எழுபது ஓடி இருக்குது.
ஒன்று எழுபது ஓடி இருக்குது.
Okay,
Diesel, price five twenty five.
diesel. Okay, price வந்து இது வந்து ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் வருது. ஸோ அதோட கண்டிஷன் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது, ரொம்ப தெளிவாக இருக்குது.
ஸோ மிடில் ரோ எல்லாம் பாருங்கள். இது வந்து back row, sorry middle row வந்து இங்கே நாலு பேர் உட்காரலாம், ஃப்ரண்ட்டில் ஒரு மூணு பேர் உட்காரலாம், அப்புறம் ஃப்ரண்ட்டில் இன்னொரு ரெண்டு பேர் உட்காரலாம். ஸோ அவ்வளோ ஒரு அல்ட்ரா கம்ஃபர்ட்டாக இருக்கும் பாருங்கள். ஓகே, அடுத்த வண்டி பார்க்கலாம். டயர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது இதில். ஸோ அடுத்ததாக இந்த பொலேரோ. ஸோ இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி தான்.
பதினெட்டாயிரம் ஓடி இருக்கு.
வெறும் பதினெட்டாயிரம் தான் ஓடி இருக்கு வண்டி. பொலேரோலையே வந்து உங்களுக்கு பி சிக்ஸ் வேரியண்ட்டு. இங்கே பாருங்கள், ஸ்டெப்னி எல்லாம் அன்யூஸ்டு. இது வந்து ரியரில் பாருங்கள், ரியரில் காப்பர் தீமில் சூப்பராக கொடுத்துருக்காங்க சீட்டு, சீட் கவரு பாருங்கள். சீட் எல்லாமே வந்து மிடில் ரோ வந்து நல்லா ஒரு ஸ்பேஷியஸாக கம்ஃபர்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இதுலேயுமே வந்து dual air bag, A B S, power steering, அப்புறம் வந்து பவர் விண்டோஸ், சென்ட்ரல் லாக்கிங் எல்லா ஃபங்க்ஷனும் உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா லெவன் பாயிண்ட் ஃபிஃப்டீன் லேக் வந்து கோட் பண்ணுறாங்க. நல்ல ஒரு அருமையான வண்டி, காடு மேடெல்லாம் எங்கனாலும் ஏறும். அடுத்ததாக வந்து இந்த மகேந்திராவோட Scorpio T N twenty four Krishnagiri வண்டி, ட்ரிபிள் ஃபோர் சிக்ஸ் நம்பரு. இதுவும் ஃபேன்சியாக இருக்குது நம்பரு. ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், உங்களுக்கு செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஓகே, ஸோ என்ன வேரியண்ட்டுன்னு பின்னாடி காட்டுறேன். ஸ்கார்பியோ எஸ் டென், அப்போ டாப் அண்ட் வேரியண்ட் இது உங்களுக்கு. பாருங்கள், இது வந்து பின்னாடி ஒரு ரெண்டு பேர் உட்காரலாம். மிடில் ரோ பாருங்கள். ஸ்கார்பியோ வந்து இன்ன வரைக்கும் அடிச்சிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு அருமையான வண்டி ஸ்கார்பியோ கிளாசிக். உங்களுக்கு வந்து அங்கே ஏசி கண்ட்ரோல்ஸ் எல்லாம் அங்கே வந்துடும். இதுலேயும் வந்து உங்களுக்கு dual air bag, A B S, power steering, power window, central locking with key எல்லா ஃபங்க்ஷனும் வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்கும் இந்த வண்டியில் உங்களுக்கு. ஸோ கீ போட்டு என்ட்ரி பண்ணுற மாதிரி என்ட்ரு ஆகிற மாதிரி தான் இருக்கும். இதில் உங்களுக்கு வந்து க்ரூஸ் கண்ட்ரோல்ஸ் வந்துடுது, ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல்ஸ் இங்கே வந்துடுது, ஒரு சின்ன touch screen system, automatic climate control எல்லாம் உங்களுக்கு வந்துடும். ஸோ ஓட்டுறதுக்கு ஒரு அருமையாக இருக்கும் இந்த வண்டி. ஒரு யானையில் யானையை ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு உங்களுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ten point forty lakh quote பண்ணுறாங்க. ஸோ அடுத்து உள்ள சைலோ ஒன்று இருக்குது, மராஸ் ஒன்று பார்த்துடலாம்.
ஒரு ஒரு நிமிஷம்.
ஸோ அடுத்ததான் வந்து இந்த சைலோ முப்பத்தொம்போது நம்பரு.
இதுக்கு மேலே நாம் வண்டி மாற்றி
சைலோ வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், உங்களுக்கு சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இந்த வண்டி வந்து உங்களுக்கு நீட்டான கண்டிஷனில் இருக்குது. சீட்ஸ் எல்லாம் வந்து பக்காவாக இருக்குது. பாருங்கள் இந்த சீட்டை அப்படி சும்மா அருமையாக இருக்குது. ஒரே சின்ன இடத்துல ஒரு சின்ன கீறல் இல்லை.
உங்களுக்கு ரூஃப் ஏசி எல்லா இடத்துலையும் வந்துடும். ஸோ இது என்ன வேரியண்ட்டுனா வந்து H four variant. So power விண்டோஸ்க்கான controls இங்கே வந்துடுது. ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் ஒரு டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் போட்டிருக்காங்க பெருசாக. நல்ல ஒரு நீட்டான கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டென் பாயிண்ட் ஃபார்ட்டி லேக் வந்து கோட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்து தான் இந்த மராசோ. ஸோ மகேந்திராவோட மராசோ, ஜைலோக்கு அடுத்து ஒரு சக்ஸஸராக வந்த வண்டி மராசோ. ஸோ மராசோ என்ன கேட்டிங்கன்னா அருமையான மைலேஜ் தரும், அருமையான பவரும் கொடுக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒயிட் கலர், ஒரே ஓனர், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு மேலே ஒரு ரூஃப் ரயிலோட வந்திருக்கு. அது ஷார்க் ஃபின் மாதிரி ஷார்க் டிஸ் ஷார்க் பேஸ்டாக தான் டிசைன் பண்ணாங்க அதை. இந்த வண்டி நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள். ஸோ மிடில் வந்து இங்கே சீட் மாதிரி போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து ரூஃப் ஏசி எல்லாம் இங்கே வந்துடும். உங்களுக்கு பார்க்கவே நல்லாயிருக்கும் அது. ஸோ இதில் வந்து dual airbag, A B S, power steering, power window, central locking எல்லா ஃபங்க்ஷனும் வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து க்ளோப் பாக்ஸ் இங்கே இருக்குது. ஸோ பாருங்கள், இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் உங்களுக்கு வந்து இருந்து கொடுத்துருக்காங்க ஓல்டெக்கில். உங்களுக்கு வந்து கீ என்ட்ரி தான். ஸோ இங்கே ஒரு ஏர்பேக், இங்கே ஒரு ஏர்பேக் இருக்கும். உங்களுக்கு தேவையான ஸ்டஃப்பெல்லாம் இதில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். க்ளோப் பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன். உங்களுக்கு பவர் சாரி ஹேண்ட் பிரேக் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க, நல்லாயிருக்கும். இது நல்ல மைலேஜ் வரும் உங்களுக்கு. எம்பியில் இது கொஞ்சம் நல்ல மைலேஜ் உங்களுக்கு எதிர்பார்க்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா nine point seventy five lakh வந்து கோட் பண்ணுறாங்க. இந்த ரேட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான காரு. ஸோ இதுதான் இங்கே இருக்கிற பெரிய செவன் சீட்டர் கார்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ அடுத்து அடுத்த வீடியோவில் தொடர்ந்து சின்ன காரெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பை பை. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன்.